Hello friends, welcome to Kathamba Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சுரக்காய் வச்சு ஒரு chutney recipe தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ அடுப்பில் வந்து ஒரு வாணல் வச்சுட்டேன். அதில் மூணு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் காஞ்சி வந்ததுக்கப்புறமா அதில் ரெண்டு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அது கூடவே நாலு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை வந்து அப்படியே கொஞ்சம் வதக்கிக்கலாம். இந்த உளுத்தம்பருப்பு கொஞ்சம் லைட்டாக கலர் மாறணும். கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நான் ஒரு அஞ்சு வெங்காயம் மீடியம் சைஸ் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் சைஸ் வந்து ரஃப்பாக கட் பண்ணிக்கோங்க, ஏன்னா அது வதக்கி தான் அரைக்க போகிறோம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிட்டாச்சு. வெங்காயம் வந்து நல்லா வெந்து வரணும், நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகணும். அதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நான் நாலு தக்காளி சேர்த்துருக்கேன், மீடியம் சைஸ் தக்காளி. நீங்கள் நல்லா பெரிய பழமாக இருந்ததுனாக்கா மூணு தக்காளி சேர்த்துக்கோங்க, அது கரெக்டாக இருக்கும். இதில் வந்து கொஞ்சம் புளியும் சேர்ப்போம், அதனால் நான் தக்காளி கொஞ்சம் சேர்த்து வச்சுருக்கேன். புளி கொஞ் கொஞ்சமாகவும் தக்காளி சேர்த்து வச்சு செய்யும்போது chutney யோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி இப்போ வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு சுரக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு குட்டி சுரக்காய் தான் நான் சேர்த்துருக்கேன். ஃபுல்லாக ஸ்கின் எடுத்துகிட்டு நான் பொடி பொடியாக நறுக்கி வச்சு அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்து இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இவ்வளோ தான் புளி. இந்த அளவு சேர்க்கறது தான் கரெக்டாக இருக்கும். யூஸ்வலாக நம்ம வெங்காயம் தக்காளி ப chutney பண்ணும்போது பார்த்திங்கன்னா வெறும் வெங்காயமும் தக்காளி மட்டுமே சேர்ப்போம். ஸோ நமக்கு அது நிறையாவும் ஆகும், chutney யோட குவான்டிட்டி கம்மியாக இருக்கும். பட் இந்த மாதிரி காய் போட்டு பண்ணும்போது chutney யோட அளவும் நிறையா இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அதனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிரும். நீங்கள் ஃப்ரீக்வெண்ட்டாக செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ இல்லை நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து வதக்கும் போது இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் வெந்து வரும். இதிலே நம்ம கொஞ்சம் பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். பெருங்காயமும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு டூ மினிட்ஸ் இல்லை த்ரீ மினிட்ஸ்க்கு ஒரு வாட்டி எடுத்து திறந்து பார்த்து கிளறி விட்டுட்டு திரும்ப மூடி வைங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் மூடி வச்சிங்கனாலே ஃபுல்லாக அந்த காயெல்லாம் நல்லா பாயில் ஆகிடும். பாயில் ஆகிடுச்சுனாவே நமக்கு ஆல்மோஸ்ட் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு தான். இப்போ பாருங்கள், காய் எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆற விட்டுட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு இது நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது இந்த chutney அரைக்கிறதுக்கு நம்ம தண்ணியே ஊற்ற வேணாம். ஏன்னா அந்த காயே வந்து தண்ணி காயின்றதுனால அதுவே வந்து நம்மளுக்கு தண்ணி ஊற்றாமலே நல்லா அழகாக மசிஞ்சிரும். கடைசியாக நம்ம ஜாரில் இருக்கிறதுக்கு மட்டும் தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ chutney அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. பாருங்கள், நான் தண்ணியே ஊற்றலை, ஆனால் எவ்வளோ சூப்பராக அரைஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இப்போ அந்த ஜாரில் இருக்கிறதுக்கு மட்டும் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் உப்பு உப்பு காரம் இதெல்லாமே உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதில் நீங்கள் காரம் இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்து வைக்கலாம், நல்லாவே இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ அந்த chutney க்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு சீரகம் போட்டு தாளிச்சிட்டு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை.
இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தாளிப்பை வந்து chutney யில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டேன்னா இது வந்து இட்லி தோசையோட சூப்பரான காம்பினேஷனாக இருக்குங்க. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வழக்கமாக பண்ணுற வெங்காயம் தக்காளி chutney எல்லாம் விட இந்த மாதிரி காய் போட்டு பண்ணும்போது நம்ம இந்த மாதிரி போட்டிருக்கோன்னே யாராலுமே கண்டுபிடிக்க முடியாது. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ளஸ் நம்ம ஹெல்த்தியாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு ஒரு ஃபீல் இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் உங்களோட ஃபீட்பேக் கொடுங்க. மறக்காமல் அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.